திருச்சியின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது தென்னூர் உழவர் சந்தை மைதானம். திருச்சி மாநகர பகுதிகளுக்குள் நடத்தப்படும் அரசியல் கட்சி கூட்டங்களால் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டதால் திருச்சி உழவர் சந்தையில் அரசியல் கட்சியினருக்கான பொதுக்கூட்ட மேடை அமைக்கப்பட்டது. விசாலமான இடவசதி கொண்ட இந்த இடத்தில் ஏராளமான கார்கள் மற்றும் வாகனங்களை நிறுத்திக் கொள்ள முடியும். பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படாது. இந்த பொதுக்கூட்ட அரங்கில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்ற மாபெரும் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கட்சிகளின் மாநில மாநாடுகளும் இங்கு நடந்துள்ளது. இந்த இடம் அரசியல் கட்சியினருக்கு மட்டுமின்றி விவசாய பெருமக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் உழவர் சந்தை அமைக்கப்பட்டது. இதன் காரணமாக மைதான திடலில் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துதல் மற்றும் கண்காட்சிகளும் அடிக்கடி நடந்து வருகின்றன. இத்தகைய பெருமைமிக்க இந்த மைதானம் கடந்த 2 ஆண்டுகளாக போதிய பராமரிப்பின்றி கிடக்கிறது. மாநகராட்சியில் நடக்கும் பாதாள சாக்கடை பணிகளுக்கான தளவாட பொருட்களை இருப்பு வைக்கும் குடோனாக தற்போது இந்த மைதானம் மாற்றப்பட்டுள்ளது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் அரசியல் கட்சியினர் திருச்சி மாநகருக்குள் புத்தூர் நாள் ரோடு, சத்திரம் பேருந்து நிலையம், ஜி கார்னர், மரக்கடை போன்ற இடங்களில் கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதனால் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் மீண்டும் இடைஞ்சல் ஏற்பட்டுள்ளது. ஆகவே பல்வேறு வசதிகளுடன் ஏராளமானவர்கள் ஒன்று கூடும் வகையில் சிறந்த இடமாக உள்ள உழவர் சந்தை மைதானத்தை சீரமைத்து மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. மேலும் இந்த மைதானத்தில் விரைவில் உணவு அங்காடி தெரு ஏற்படுத்தப்பட உள்ளதாக கூறுகின்றனர். அதையும் வெகு சீக்கிரத்தில் கொண்டு வந்தால் அரசியல் கட்சியினருக்கு மட்டுமின்றி இப்பகுதி பொதுமக்களுக்கும் மிக வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.